ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். என் அப்பா, நீ சுபிட்சமாக வாழப்போகிறாய் என்ற செய்தியை உன்னிடத்தில் சேர்க்கவே சந்தோஷமாக உன் அப்பா நான் வந்துள்ளேன். நீண்ட நேரமாக காத்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் நீயோ மனதை போட்டு குழப்பிக் கொள்கின்றாய். என் வாழ்க்கை இப்படியே போகிறதே, என் விதி இப்படி ஆகிவிட்டதே, என் சந்தோஷத்தையே காண முடியாதென்று புலம்பிக் கொண்டே இருக்கின்றாய். வாழும் நாட்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நீ இன்றைக்காவது யோசித்திருக்கின்றாயா? கடந்து போன காலங்களிலேயே காலங்களை கழித்து கொண்டிருக்கின்றாய். கடந்த காலத்தை நினைத்து கண்ணீர் விடுவதும் எதிர்காலத்தை எண்ணி கனவு காண்பதும் போலவே உன் வாழ்க்கை போய்க் கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்காலத்தை ஒரு நொடியேனும் வாழ்ந்து பார். அப்படி நீ ருசிக்க ஆரம்பித்தால் உன் வாழ்க்கையில் பெருமையும் வெறுப்பும் நீ உணர்ந்திருக்க மாட்டாய். சற்றே நீ யோசித்துப் பார். வாழ்க்கையில் நீ நினைத்தது எல்லாம் கிடைத்துவிட்டால் வாழ்க்கையில் சுவை எப்படி இருக்கும்? அதன் பின் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு சுவாரஸ்யமும் இருக்காது. எளிமையாக கிடைக்கும் எதுவும் உன் வாழ்வில் நிலைக்காது. எளிமையாக கிடைத்துவிட்டால் அதன் மதிப்பை உன்னால் உணரவும் முடியாது. நீ நினைப்பதில் எல்லாம் நல்லது இருக்கும், கெட்டதும் இருக்கும். அவை எல்லாமே நினைத்த மாத்திரத்தில் உன் கையில் கிடைத்துவிட்டால் நீ திருப்தி அடைவாய், சந்தோஷமாகவும் மகிழ்வாய். ஆனால் உத அது உனக்கு பாதகமான விளைவுகளை கொடுக்கும் பொழுது நீதானே அதை அனுபவித்தாக வேண்டும். சற்று பொறுமையாக இருந்து கொண்டால் நீ என்னிடம் கேட்டவற்றில் ஏதாவது பாதகமாக இருந்தால் அதை உனக்கு சாதகமாக மாற்றி என் பரிபூரண ஆசிகளுடன் அதை உன்னிடமே சேர்ப்பேன். முதலில் ஏன் இப்படி என்னை படைத்துள்ளீர்கள் அப்பா என்று என்னை கேட்டாய். என் வாழ்க்கை மட்டும் ஏன் இப்படி ஆகிவிட்டது என்று என்னிடம் கேட்டாய். என்னால் மட்டும் ஏன் எதையும் சாதிக்க முடியாமல் போய்விட்டதே என்று என்னிடம் நீ சண்டையிடுகின்றாய். நீ முறையிடுவதை நிறுத்தி, உன்னிடம் நிறைய திறமைகள் உள்ளது, ஆனால் அதை செயல்படுத்தத்தான் உனக்கு தெரியவில்லை. நான் உன்னை திறமைகள் நிறைந்த நற்குணம் கொண்ட அன்பு நிறைந்த குள்ளை குழந்தையாகத்தான் இவ்வுலகில் படைத்தேன். நீயும் சாதிக்க பிறந்த என் குழந்தைத்தான். ஆனால் நீ உன் வாழ்க்கையில் உள்ள கஷ்டம் என்ற ஒன்றையே நினைத்து அதில் தேங்கி நின்று முன்னேறாமல் அழுது கொண்டே இருந்தால் வாழ்க்கையில் நீ நின்று கொண்டே தான் இருப்பாய். நேரங்கள் நிமிடங்கள் போய்கொண்டே தான் இருக்கும். வாழ்க்கையில் முதலில் உனக்கு எது தேவை எது தேவையில்லை என்று பட்டியலிட்டு உனக்கு எது தேவை என்று நினைக்கின்றாயோ அதை முன்னே நிறுத்து.
அதற்கான முக்கியத்துவத்தை கொடு. அதற்காக உழைத்து போராடு. உனக்கு தேவையில்லாதவற்றையும் உனக்கு வலிகளை கொடுப்பவற்றையும் பற்றி கொண்டே இருந்தால் வாழ்க்கையில் முன்னேற முடியாது குழந்தையே. எல்லாவற்றையும் தாண்டி வரும்போதுதான் உனக்கான சிறந்த எதிர்காலம் நீ அடைய முடியும். நினைத்த எதிர்காலமும் உன் மனம் விரும்பும் எதிர்காலமும் உனக்காக காத்து கொண்டிருக்கின்றது. நீதான் இருந்த இடத்திலிருந்து நகராமல் இருக்கின்றாய். முதலில் உன் பயணத்தை தொடங்கினால்தானே நீ சேரும் இடத்தை அடைய முடியும். பயந்து கொண்டு தயங்கிக் கொண்டும் இருக்காதே. பயத்தின் முடிவில்தான் துணிச்சல் பிறக்கும். கஷ்டம்தான் நீ இஷ்டப்படாததை அடைய வழிவகுக்கும். நீ முயற்சி மட்டும் செய், உன்னை நான் வெற்றியடைய செய்கின்றேன். தயங்காமல் தைரியமாக போராடு, உன்னுடனே நான் இருக்கின்றேன். எப்பொழுதும் சந்தோஷமாகவே இரு, நான் இருக்கின்றேன். எதற்கும் பயப்படாதே, எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். ஓம் முருகா போற்றி. நன்றி, வணக்கம்.